Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஒரு டீ தான் சாப்பிட போகிறோம். நார்மலாக நம்ம எப்பவும் மசாலா டீ போட்டோம்னா அதுக்கான பொருட்கள் ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா நம்ம டீ போட்டு சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி அந்த மசாலா டீக்குன்னு தனியாக ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டு இன்ஸ்டண்ட்டாக நம்ம நினச்ச நேரத்தில் உடனே டீ போட்டு குடிக்கிற மாதிரி இன்றைக்கி தயார் பண்ண போகிறோம். இந்த masala tea instant powder ready பண்ணுறதுக்கு முன்னாடி டீனால எனக்கு ரொம்ப உசுருங்க, அது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு கமெண்ட்லையும் சொல்லுங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு மசாலா டீ தான் போட போகிறோம். அந்த மசாலா டீ வந்து பொதுவாக வந்து நம்ம சின்ன கொஞ்சம் கொஞ்சம் பொருள் எடுத்து அப்படியே நம்ம நேரடியாக வேக வச்சுட்டு அப்புறம் நம்ம தேவையான பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம காய்ச்சி இந்த ஒரு நல்ல டீ குடிப்போம். ஆனால் இன்றைக்கி அது இல்லாமல் நம்ம வந்து ஒரு மசாலா டீயை வந்து பவுடராக பண்ணி வச்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம ஒரு அளவுகளில் பவுடராக பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இப்போ யாருனாலும் போட்டுக்கலாம். வாங்க, அது என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து அந்த ஒரு பவுடர் தயார் பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ நான் இந்த மாதிரி மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு ஒரு குறைஞ்ச அளவில் தான் போட போகிறோம். இப்போ வந்து 20 ஏலக்காய், நம்ம 20 ஏலக்காவை எடுத்து இந்த ஜாரில் சேர்த்துடலாம். சுக்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு சுக்கு, மாவு சுக்கு எடுத்து அதையும் நல்லா லேஸ் அந்த மாதிரி தட்டிட்டு நம்ம அந்த ஜாரில் சேர்த்துருங்க. பட்டை வந்து சுருள் பட்டை இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதாவது கிட்டத்தட்ட இது ஒரு 5 கிராம் கூட வராது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பையும் அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சமாக கையில் எடுத்து கூட நிதானமாக அந்த நிதானத்திலே போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேர்த்துடலாம். கிராம்பு ஒரு 5 கிராம்பு அதையும் இதில் சேர்த்துடலாம். மிளகு ஒரு 10-15 மிளகு, 15 மிளகையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா பொடியாக்கிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. அதாவது இது வந்து நம்ம ரொம்பையும் தூளாக அந்த மாதிரி பொடியாக இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து தேயிலையில் நம்ம வேக விட்டு தான் அதை வடிகட்டி தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் ரொம்ப ஃபைன் பவுடர் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம வந்து தேயிலையில் கொதிக்க விடும்போது நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது லேசாக வறுத்தும் பண்ணிக்கலாம். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து இப்போ வெயிலில் காய வச்சு டைரெக்டாக வெயிலில் காய வச்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம அப்படியே நேரடியாக அடிச்சுக்கலாம். கொஞ்சம் பதமாக இருந்துச்சுன்னா லேசாக சூடு பண்ணிக்கலாம். லேசாக சூடு பண்ணால் போதும். இல்லைன்னா இந்த மாதிரி சாதாரணமாக வெயிலில் வச்சு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு, ஏன்னா அந்த ஏலக்காய் ஏற்கனவே அந்த மேலே அந்த இது வந்து நார் நாராக தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு பொடி கிடச்சிருக்கு. இதை நம்ம வந்து எப்படி ஒரு மசாலா டீயாக போடலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம மசாலா டீ வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தண்ணி வந்து ஒரு 200 ml தண்ணி, 200 ml தண்ணி சேர்த்தாச்சு. 200 ml தண்ணியை வச்சு அந்த அடுப்பத்தை வச்சாச்சு. தண்ணி வந்து சூடாகிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சிருக்கக்கூடிய அந்த மசாலா டீ பவுடரை வந்து இப்போ வந்து நம்ம ஒரு 3 பேருக்கு தான் போட போகிறோம். அந்த 3 பேருக்கு வந்து ஒரு டீஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டால் போதும். டீஸ்பூனில் அரை ஸ்பூனு நம்ம அந்த மசாலா டீ உள்ள அந்த பவுடரை சேர்த்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அதிலே கொதிக்கட்டும், அந்த சுடு தண்ணியிலே கொதிக்கட்டும்.
இப்போ நம்ம வந்து தண்ணியை வச்சு இந்த மசாலா பொடி அதில் போட்டாச்சு. போட்டு நல்லா இந்த அளவுக்கு சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அது கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ நம்ம வந்து தேயிலை போட போகிறோம். இப்போ தேயிலை வந்து டீஸ்பூன் அளவில் ஒரு 2 டீஸ்பூன். இப்போ வந்து நம்ம அந்த தேயிலையும் அந்த மசாலாவும் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அந்த தேயிலை வந்து நல்லா இறங்கிடணும். அந்த டிக்காசன் வந்து நல்லா இதில் இறங்க விட்டுறணும். தேயிலை போட்டு ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. அது நல்லா கொதிச்சு அந்த தேயிலை இருக்க டிக்காசன் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து அதே 200 ml இப்போ வந்து கொதிச்சிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் நம்ம அப்படியே சிம்முக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு 200 ml பால் இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து காய்ச்சின பால் சேர்த்துருக்கோம். நீங்கள் காய்ச்சாத பால் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. லைட்டாக அடுப்பு கூட்டிக்குவோம். இப்போ நல்லா அது கொதிக்கட்டும். கொதிச்சு நம்ம ஏற்கனவே தேயிலை அந்த மசாலா எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நல்லா நமக்கு கொதிச்சுட்டு வருது. இப்போ வந்து தேயிலை வந்து நம்ம வீட்டில் வந்து பொதுவாக என்ன தேயிலை பயன்படுத்துறீங்களோ அதே தேயிலை கூட போதும். இதுக்கு தேவையான இனிப்பு இதிலே சேர்க்க போகிறோம். இது வந்து 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதாவது நம்ம இனிப்பு வந்து எவ்வளோ குடிப்போமோ அது தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். ஏன்னா சிலர் இனிப்பு இல்லாமல் குடிப்பாங்க, சிலர் இனிப்பு தூக்கலாக குடிப்பாங்க, சிலர் மீடியமாக குடிப்பாங்க. அது நம்ம இஷ்டம். அதை வந்து கனெக்ட் பண்ணி போட்டுக்கணும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு இந்த ஜீனி கரையிற அளவுக்கு கொதிச்சா போதும். வந்து இந்த கொதிச்சிட்டு இருக்கும்போது அந்த நம்ம 2-3 தடவை இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி ஏற்றி ஏற்றி நம்ம அடுப்பை ஏற்றி இறக்கணும்னா நல்லா கொதிச்சு வரும். இப்போ நமக்கு ஒரு மசாலா டீ சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். இது நம்ம ஒரு கப்புக்கு வடிகட்டிக்கலாம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு அருமையான மசாலா டீ. ஆமாம், மசாலா டீ நல்லா, அதாவது பவுடர் அடித்து எந்த அளவுக்கு பவுடர் அடித்து அதை வச்சுக்கிட்டு நம்ம எப்போ தேவையோ அதுக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ நம்ம இல்லைன்னா கூட நம்ம குழந்தைகள் இருந்தாங்கன்னா ஒரு டீ போட்டு கொண்டு வாங்க அப்படின்னா, அந்த மசாலா டீ ஒன்று போட்டு வாங்க அப்படின்னா அவங்களையும் இந்த அளவில் சொல்லிட்டோம்னா, ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா அவங்களே அந்த அளவில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் டயர்டாக இருக்க நேரத்தில் உங்களுக்கு அழகான மசாலா டீ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருனாலும் போட்டுடலாம். இல்லை அருமையாக இருக்குது. அதாவது மசாலா டீ வந்து அந்த மசாலாவை வந்து ரொம்ப மசாலா வாடா இல்லாமல் நம்ம அந்த சரியான அளவில் சொல்லியிருக்கனால அந்த கரெக்டாக அந்த சிலருக்கு வந்து அந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் ரொம்ப தூக்கலாக இருந்துச்சுன்னா குடிக்கவே முடியாது. இதே மாதிரி நீங்களும் ஒரு மசாலா tea தயார் பண்ணி வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தது நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.